இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனிமையில் சென்று ஜெபிப்பதை குறித்து நாம் வாசிக்க கேட்கின்றோம். அதே சமயம் சீடர்களிடத்திலிருந்த அச்சத்தை அகற்றி அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கின்ற கடல் மீது நடந்து செல்லுகின்ற நிகழ்வையும் நாம் வாசிக்க கேட்கின்றோம். ஆயிரக்கணக்கான பணிகள் இருந்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளோடு தனது நேரத்தை செலவிட்டார் என்பதை இன்றைய வார்த்தைகள் நமக்கு உறுதிப்படுத்துகின்றன. நாமும் கடவுளோடு நமது நேரத்தை செலவிடும்போது நாம் மற்றவர்கள் கண்டு வியக்கின்ற வகையில் பலவிதமான காரியங்களை செய்ய முடியும் என்பதை இதயத்தில் இருத்திக் கொள்ள அழைக்கப்படுகிறோம். தனிமையில் அமர்ந்து இறைவனோடு உரையாடுகின்ற போது வாழ்வில் உன்னதமான செயல்களை செய்ய முடியும் என்பதை இதயத்தில் இருத்தி நம் வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு எவ்வளவு பணிகள் இருந்தாலும் எல்லா பணிகளுக்கு மத்தியிலும் கடவுளோடு நேரத்தை செலவிடக்கூடியவர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொள்ள இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.